அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம MATHS FREE TEST சீரிஸோட டே 35ல வந்து இருக்கோம். ஓகேவா? இவ்வளவு நாள் என்ன பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய டாபிக்ஸ் பார்த்துட்டு மென்சுரேஷன் 2D வந்து பார்த்து முடிச்சோம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மென்சுரேஷன் 3D வந்து பார்க்க போறோம். ஓகேவா? ஓகே, மொத்தமா ஃபார்முலாஸா எழுதி போடாம ஒவ்வொரு சமும் பார்க்கும்போது அது ரிலேட்டடான ஃபார்முலாஸ் வந்து நம்ம பார்ப்போம். ஓகேவா? ஓகே, இப்படி ஃபர்ஸ்ட் பார்க்க போற சம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா find the TSA and LSA, அதாவது total surface area and lateral surface area of a cuboid whose length, breadth and height of 7.5 meter, 8 meter and 5 meter respectively. Then ஒரு கன செவ்வகத்தின் நீளம் 7.5 மீட்டர், அகலம் 3 மீட்டர், உயரம் 5 மீட்டர் எனில் அதன் மொத்த பரப்பு மற்றும் பக்க பரப்பை காண்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஓகே, இது வந்து இங்க 3 மீட்டர் வரும். ஓகேவா? சோ இங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா கியூபாய்டு. ஃபர்ஸ்ட் நமக்கு கியூபாய்டை பத்தி என்னெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு மட்டும் எழுதிப்போம். ஓகேவா? கியூபாய்டு அதை வந்து தமிழ்ல வந்து செவ்வகம் அப்படின்னு கன செவ்வகம் அப்படின்னு சொல்லுவோம். கரெக்டா? ஓகே, அதை பத்தின ஃபார்முலா ஃபர்ஸ்ட் பார்க்க போறது என்னன்னா அதோட சிஎஸ்ஏ. சிஎஸ்ஏ அப்படின்னா பக்க பரப்பு அப்படிங்கிறது. ஓகேவா? சோ சிஎஸ்ஏ ஆஃப் கியூபாய்டோட ஃபார்முலா என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா 2h into L plus B அப்படிங்கிறது. ஓகேவா? ஓகே, அடுத்து அதோட டிஎஸ்ஏ. டிஎஸ்ஏ அப்படின்னா மொத்த பரப்பு. மொத்த பரப்பு எப்படி கண்டுபிடிக்கலாம்னு பாத்தீங்கன்னா formula 2 into 2 into LB L into B plus B into H plus L into H அப்படிங்கிறது அதோட ஃபார்முலா. தென் அதுக்கப்புறம் இதுக்கு வால்யூம் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா டைரக்டா லென்த்தையும் பிரெத்தையும் ஹைட்டையும் மல்டிபிள் பண்ணா வேலை முடிஞ்சது. ஓகேவா? தென் அதுக்கப்புறம் என்னன்னு பாத்தீங்கன்னா அதோட டயகனல். இப்போ ஒரு கியூபாய்டு எப்படி இருக்கும் நமக்கு? ஓகே, இப்படி இருக்குமா என் கியூபாய்டு? ஓகேவா? இதோட டயகனல் இங்க இருந்து இங்க போற டயகனலோட லென்த் எவ்வளவு அப்படின்னு கேட்டாங்கன்னா அதுக்கு என்ன ஃபார்முலா அப்படின்னு பாத்தீங்கன்னா root of L square plus B square plus H square அப்படிங்கிறது. ஓகேவா? அவங்க டயகனலும் கேட்கலாம், இல்லைன்னா லாங்கஸ்ட் லென்த் எவ்வளவு அப்படின்னு கேட்கலாம். ஓகேவா? சோ இப்படி கேட்கும் போது டயகனல் கேட்கலாம், இல்லைன்னா இதோட லாங்கஸ்ட் லென்த் என்ன அப்படியெல்லாம் கேட்டாங்க அப்படின்னா நீங்க இந்த ஃபார்முலா வந்து யூஸ் பண்ணலாம். ஓகேவா? சோ சிஎஸ்ஏ பக்கப்பரப்பு, டிஎஸ்ஏ மொத்த பரப்பு, தென் வால்யூம் டயகனல். கியூபாய்டை பொறுத்த வரைக்கும் இந்த நாலு ஃபார்முலாஸ் தெரிஞ்சிருந்தா போதும். ஓகேவா? கொஸ்டின்ல அவங்க என்ன கேக்குறாங்க? Find the TSA and LSA. டிஎஸ்ஏவோ எல்எஸ்ஏவோ கேக்குறாங்க. நமக்கு லென்த் எவ்வளோன்னு தெரியும், 7.5 அப்படின்னு வந்து தெரியும். ஓகேவா? ஓகே, தென் அதுக்கப்புறம் பிரெத் எவ்வளோன்னு தெரியும், 3ன்னு தெரியும். லென்த் 5ன்னு தெரியும், சாரி ஹைட் 5 மீட்டர்னு தெரியும். டைரக்டா நீங்க அதை அப்ளை பண்ணீங்கன்னா வேலை முடிஞ்சுது. அவன் ஃபர்ஸ்ட் என்ன கேக்குறான்? நமக்கு டிஎஸ்ஏ கேக்குறான். சோ டிஎஸ்ஏ ஆஃப் கியூபாய்டோட ஃபார்முலா என்ன? மொத்த பரப்போட ஃபார்முலா என்ன? கியூபாய்டை பொறுத்த வரைக்கும் 2 into L into B plus B into H plus L into H அப்படிங்கிறது நம்மளோட ஃபார்முலா. ஓகேவா? டைரக்டா எடுத்து சப்ஸ்டியூட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து வேலை முடிஞ்சது. ஓகேவா? ஓகே, டைரக்டா என்ன பண்ணலாம்? 2 இன்டூ எல் நமக்கு என்னன்னு தெரியும், 7.5 தெரியும். ஸோ 7.5 இன்டூ பிரெத் எவ்வளோ எனக்கு 3 பிளஸ் இங்க பிரெத் எவ்வளோ 3, ஹைட் எவ்வளோ 5 பிளஸ் 7.5 இன்டூ 5. ஓகேவா? ஓகே, தென் அதுக்கப்புறம் அப்படியே சார்ட் பண்ணுங்க. 2 இன்டூ 7.5 இன்டூ 3 ஓட வேல்யூ என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 22.5 அப்படிங்கிறது. ஓகேவா? ஓகே, பிளஸ் 3 5 15 அப்படிங்கிறது. தென் 7.5 இன்டூ 5 ஓட வேல்யூ என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 37.5 அப்படிங்கிறது. ஓகேவா? ஓகே, இப்போ இது எல்லாத்தையும் ஆட் பண்ணீங்கன்னா 2 இன்டூ 75 அப்படின்னு வந்து கிடைக்கும். ஓகேவா? 2 இன்டூ 75 ஓட வேல்யூ என்ன நமக்கு 150. ஸோ 150 மீட்டர் ஸ்கொயர் அப்படிங்கிறது இதோட டிஎஸ்ஏ. ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சிஎஸ்ஏ. சிஎஸ்ஏனா என்ன? பக்கப்பரப்பு. சோ பக்கப்பரப்பு கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா என்ன? கியூபாய்டுக்கு 2 into height into L plus B அப்படிங்கிறது. ஓகேவா? Okay, so 2 into height plus L plus B அப்படிங்கிறது அதோட ஃபார்முலா. 2 இன்டூ ஹைட் எவ்வளவு நமக்கு இங்க 5, லென்த் எவ்வளவு நமக்கு 7.5 அப்படிங்கிறது, பிரெத் எவ்வளவு நமக்கு இங்க 3ங்கிறது. ஓகேவா? 2 5 are 10, 7.5 7.5 plus 3 ஓட வேல்யூ என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 10.5 அப்படிங்கிறது. ஸோ 10.5 இன்டூ 10 வேல்யூ என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 105 மீட்டர் ஸ்கொயர் அப்படிங்கிறது. ஓகேவா? ஓகே, இது ரொம்ப ரொம்ப டைரக்டா அப்படியே அப்ளை பண்ற மாதிரி தான் இருக்கும் சம்ஸ் எல்லாம். ஓகே ஓகே, அடுத்த sum. The total surface area of a cube is 864 centimeter square. Find its volume. கன சதுரத்தின் மொத்த புறப்பரப்பு 864 சென்டிமீட்டர் எனில் கன அளவு காண்க அப்படின்னு வந்து கேக்குறாங்க. ஓகேவா? இங்க நமக்கு என்ன கொடுத்திருக்காங்க? கியூப். சோ கியூப் பொறுத்த வரைக்கும் நமக்கு என்னெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு வந்து பார்ப்போம். சோ ஃபர்ஸ்ட் கியூப் எப்படி இருக்கும்? இப்படி இருக்கும், கரெக்டா? ஓகே, இதை பொறுத்த வரைக்கும் எப்பவும் போல நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்னா சிஎஸ்ஏ, சாரி என்னெல்லாம் கண்டுபிடிக்கலாம்னா சிஎஸ்ஏ கண்டுபிடிக்கலாம். அதோட பக்கப்பரப்பு கண்டுபிடிக்கலாம். அதுக்கான ஃபார்முலா என்னன்னா 4a square அப்படிங்கிறது. தென் அதுக்கப்புறம் டிஎஸ்ஏ, டிஎஸ்ஏனா மொத்த பரப்பு, அது கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா என்னன்னா 6a square அப்படிங்கிறது. ஓகேவா? ஓகே, தென் அதுக்கப்புறம் அதோட வால்யூம்.
வால்யூம் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஏ கியூப் அப்படிங்கிறது. ஓகேவா? ஓகே, கியூபை பொறுத்த வரைக்கும் அதுக்கு எல்லா சைடும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? எல்லா சைடுமே ஒரே மாதிரி இருக்கும். ஆனா கியூபாய்டுக்கு லென்த், பிரெத், ஹைட் எல்லாம் இருக்கும். ஆனா கியூபுக்கு எல்லா சைடும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? ஓகே, அவங்க என்ன கொடுத்துட்டான் அப்படின்னு பாத்தீங்கன்னா கியூபோட டிஎஸ்ஐ கொடுத்துட்டான். அதாவது 6a² value என்னன்னு கொடுத்துட்டான். இதை வச்சு நம்ம ஏ கியூப் வேல்யூ என்ன அப்படின்னு வந்து கண்டுபிடிக்கணும். That means அதோட வால்யூம் கண்டுபிடிக்கணும். சோ டிஎஸ்ஐ கொடுக்கும்போது அது ஃபார்முலா அப்ளை பண்ணும்போது நமக்கு ஏ வேல்யூ என்னன்னு தெரிஞ்சிடும். அந்த ஏ வேல்யூ அப்படியே கொண்டு போயிட்டு வால்யூமோட ஃபார்முலா அப்ளை பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து வேலை முடிஞ்சது. ஓகேவா? ஓகே, போடுவோமா? ஸோ டிஎஸ்ஐ ஆஃப் கியூபோட ஃபார்முலா என்ன நமக்கு 6a² அப்படிங்கிறது. ஓகேவா? ஓகே, ஸோ 6a² தான் எனக்கு எவ்வளோன்னு கொடுத்துருக்கான், 864 சென்டிமீட்டர் அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஓகே, இப்போ டேரக்டா ஏ ஸ்கொயர் இங்க வச்சுக்கோங்க. 864 டிவைட் பை 6 போடும்போது எனக்கு என்ன வேல்யூ கிடைக்கும்? 144 அப்படின்னு கிடைக்குமா? இது போனா 1 டைம்ஸ் கிடைக்கும். தென் 26, தென் இது போடும்போது 4 டைம்ஸ், இங்க ஒரு 4 டைம்ஸ் வரும், 144 அப்படின்னு வரும். ஓகேவா? 144 அப்படிங்கிறது எதோட ஸ்கொயர்னு பாத்தீங்கன்னா 12ஓட. அதுக்கு ரூட் எடுக்கும்போது 12 வரும். அப்ப ஏ ஈக்குவல் டு எனக்கு 12 சென்டிமீட்டர். அப்ப நமக்கு கொடுத்த கொஸ்டினோட கியூப் படி ஒவ்வொரு சைடும் எத்தனை சென்டிமீட்டர் இருக்கு? 12 சென்டிமீட்டர் இருக்கு. இப்ப நமக்கு ஏ வேல்யூ தெரிஞ்சிருச்சு. அடுத்து நமக்கு என்ன வேணும்? வால்யூம் வேணும். ஓகேவா? சோ வால்யூம்க்கு என்ன பண்ணுவோம்? வால்யூம் ஆஃப் கியூப்க்கு நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம் ஆல்ரெடி? ஏ கியூப் அப்படிங்கிற ஃபார்முலா இருக்கு. சோ டைரக்டா 12 கியூப்னு போடுங்க. ஓகேவா? 12 கியூபோட வேல்யூ என்ன? 1728 சென்டிமீட்டர் கியூப் அப்படிங்கிறது. ஓகேவா? ஓகே, அவ்வளவுதான். இதே மாதிரி டைரக்டா போட்டீங்கன்னா ஆன்சர் வந்துரும். மென்சுரேஷன் 2D 3D பொறுத்த வரைக்கும் நீங்க மேக்ஸிமம் ஃபார்முலாஸ் தரவா இருந்தீங்க அப்படின்னாவே சம்ஸ் வந்து ஓரளவுக்கு போட்டுற முடியும். அதுக்கப்புறம் the side of a metallic cube is 12 centimeter. It is melted and formed into a cuboid whose length and breadth are 18 centimeter and 16 centimeter respectively. Find the height of a cuboid. உலோகத்தால் ஆன ஒரு கன சதுரத்தின் பக்க அளவு 12 சென்டிமீட்டர். அதனை உருக்க 18 சென்டிமீட்டர் நீளம் மற்றும் 16 சென்டிமீட்டர் அகலம் உள்ள ஒரு கன செவ்வகம் உருவாக்கப்படுகிறது. அந்த கன செவ்வகத்தின் உயரத்தை காண்க அப்படின்னு வந்து கேக்குறாங்க. அதாவது என்ன சொல்லிட்டாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஆல்ரெடி என்கிட்ட ஒரு கியூப் இருக்கு. ஓகேவா? அந்த கியூப ஒரு சைடு வந்து 12 சென்டிமீட்டர், இப்ப பார்த்தோம் இல்லையா, அது மாதிரி 12 சென்டிமீட்டர் வந்து இருக்கு. அதை என்ன பண்றாங்கன்னா அதை உருக்கிட்டு அதே மாதிரி கியூபாய்ட் பண்ண போறாங்க. இதுல நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னு பாக்குறீங்கன்னா, என்கிட்ட 12 சென்டிமீட்டர்ல இருக்கு இல்லையா, ஒரு அந்த சைடு இருக்க ஒரு கியூப் இருக்கு இல்லையா, அதோட வால்யூமும் அதை உருக்கி பண்றாங்க இல்லையா, அதோட வால்யூமும் ஒன்னாதான் இருக்கும். ஏன்னா இது இருக்கிறத வச்சுதான் அதை செய்ய போறாங்க. சோ வால்யூம் ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்கு. ஓகேவா? சோ அது தெரிஞ்சாவே போதும். சோ இங்க என்ன இருக்கு நமக்கு? வால்யூம் ஆஃப் அ கியூபும் வால்யூம் ஆஃப் அ கியூபாய்டும் எனக்கு இங்க ஒண்ணுதான். ஓகேவா? அவன் என்ன கொடுத்துட்டான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கியூபை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து அவன் சைடு என்னன்னு கொடுத்துட்டான். கியூபாய்டை பொறுத்த வரைக்கும் லென்த்தும் பிரெத்தும் கொடுத்துட்டான். அதை வச்சு நம்ம ஹைட் கண்டுபிடிக்கணும். First volume of cube formula எனக்கு என்ன? ஏ கியூப் அப்படிங்கிறது. ஓகேவா? A cube. அதுக்கப்புறம் வால்யூம் ஆஃப் கியூபாய்டோட ஃபார்முலா எனக்கு என்ன? முன்னாடி தான் பார்த்தோம், L into B into H அப்படிங்கிறது. ஓகேவா? ஓகே. சோ டைரக்டா வந்து நமக்கு இதை அப்ளை பண்ணோம் அப்படின்னா ஆன்சர் வந்துரும். ஓகேவா? ஏ கியூப்க்கு நம்ம இங்க என்ன அப்ளை பண்ணோம்? 12 கியூப்னு அப்ளை பண்ணோம். தென் அதே மாதிரி அவன் லென்த் பிரெத் எல்லாம் என்னன்னு கொடுத்துட்டாங்க, 18 16 அப்படின்னு வந்து கொடுத்துட்டான். ஓகேவா? இதை வச்சு நம்ம ஹைட் என்ன அப்படின்னு வந்து கண்டுபிடிக்கணும். சோ 12 கியூபோட வேல்யூ என்ன நமக்கு? ஸோ கியூப் பண்ணி போட வேண்டாம், ஈஸியா கேன்சல் பண்றதுக்காக நான் என்ன பண்ணிக்கிறேன்னா 12 into 12 into 12 எழுதிக்கிறேன். தென் 18 into 16 into height அப்படின்னு வந்து இருக்கும். ஹைட் தான் எனக்கு வேணும், அதனால ஹைட்டை மட்டும் இங்க வச்சு நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா மற்றதெல்லாம் அந்த பக்கம் எடுத்துட்டு போக போறேன். So height equal to 12 into 12 into 12 divide by 18 into 16 அப்படின்னு வந்து வரும். 6 டேபிளால கேன்சல் பண்ணும்போது இது 2 டைம்ஸ், இது 3 டைம்ஸ், திரும்ப தேர்ட் டேபிளால 12 கேன்சல் பண்ணும்போது 4 டைம்ஸ், இந்த 4 16 கேன்சல் பண்ணும்போது 4 டைம்ஸ், இந்த 4 இருந்து இதை பண்ணும்போது 3 times, then 2 2 3 6. So எனக்கு என்ன ஆன்சர் வரும்னு பாத்தீங்கன்னா 6 சென்டிமீட்டர் வந்து இதோட ஹைட்டா இருக்கும். ஓகேவா? ஓகே. அடுத்து என்னன்னு பாத்தீங்கன்னா, a garden roller whose length is 3 meter long, whose diameter is 2.m is rolled to level a garden. How much area will it cover in 8 revolutions அப்படின்னு வந்து கேக்குறாங்க. ஓகேவா? சோ இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க என்ன ஷேப்னு கொடுக்கல. ஓகேவா? ஆனா நம்மளாம் இங்க கெஸ் பண்ணலாம். ஒரு கார்டன் ரோலர் அப்படிங்கிறது நமக்கு எப்படி இருக்கும்? இப்படி இருக்குமா? ஒரு கார்டன் ரோலர் அப்படிங்கிறது வந்து இப்படி இருக்கும். கரெக்டா? ஓகே. சோ இப்படிதான் இருக்கும். அப்ப அது ஆட்டோமேட்டிக்கா என்ன ஷேப்னு நமக்கு தெரிஞ்சிச்சு, சிலிண்டர் ஷேப் அப்படின்னு வந்து தெரிஞ்சிருச்சு. சோ சிலிண்டர் ஷேப் அப்படின்னா சிலிண்டர் பொறுத்த வரைக்கும் நம்ம என்னெல்லாம் தெரிஞ்சுக்கணும்? எப்பவும் போல சிஎஸ்ஐ ஆஃப் சிலிண்டர் தெரிஞ்சுக்கணும், தென் அதோட டிஎஸ்ஐ தெரிஞ்சுக்கணும், தென் அதோட வால்யூம் தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? Okay. CSI of cylinder formula என்ன? 2 pi RH அப்படிங்கிறது. ஓகேவா? ஓகே. இதே டிஎஸ்ஐ ஆஃப் சிலிண்டர் ஃபார்முலா என்ன? 2 pi R H plus R அப்படிங்கிறது. ஓகேவா? ஓகே. தென் அதோட வால்யூம் என்னன்னா பை ஆர் ஸ்கொயர் ஹெச் அப்படிங்கிறது. இதுதான் சிலிண்டர் பொறுத்த வரைக்கும் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஃபார்முலாஸ் அப்படிங்கிறது. ஓகேவா? ஓகே. இப்போ அவன் என்ன கேட்கறான் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதோட லென்த் கொடுத்துட்டான், தென் அதோட டயாமீட்டர் கொடுத்துட்டானே அதை வச்சு நம்ம ரேடியஸ் கண்டுபிடிச்சலாம் டிவைட் பை 2 போட்டு. ஓகேவா? இப்போ அவன் என்ன கேட்கறான்னா 8 ரெவல்யூஷன்ல அதனால எவ்வளவு இது கவர் பண்ண முடியும் அப்படின்னு வந்து கேட்கறான். நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ரெவல்யூஷனுக்கு எவ்வளவு ஏரியா எடுத்துக்குது, எவ்வளவு ஏரியாவை கவர் பண்ணி முடிக்குது அப்படின்னு வந்து பார்க்க போறோம். கண்டுபிடிக்கிறது கூட 8 வந்து நம்ம மல்டிபிள் பண்ண போறோம். ஓகேவா? அதுக்கு முன்னாடி சரி ஓகே, how much area, நான் ஏரியானா எதை கவர் பண்ணுவேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க இது ஒண்ணு இருக்கு இல்லையா? சோ இதுதான் என்ன ஆகிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரோல் ஆகிக்கிட்டே இருக்கும். சோ அந்த பக்கம் அதாவது இதுக்கும் இதுக்கும் எந்த வேலையும் கிடையாது. சோ உங்களுக்கே தெரியும் சிஎஸ்ஐக்கும் டிஎஸ்ஐக்கும் வித்தியாசம் என்ன. சோ சிஎஸ்ஐ அப்படின்னா இது மட்டும் இப்படி இருக்கு அப்படின்னா இந்த ஏரியா மட்டும் நம்ம சிஎஸ்ஐன்னு சொல்லுவோம். இது ரெண்டையும் சேர்த்தாங்க அப்படின்னா அது டிஎஸ்ஐ. ஓகேவா? ஒவ்வொரு ஷேப்க்கும் அதே மாதிரிதான். சோ இப்ப எனக்கு இது மட்டும் தான் ரோல் ஆகும், நடுவுல இருக்க பார்ட் மட்டும் தான் ரோல் ஆகும். அந்த ரெண்டு சைட் பார்ட்டுக்கும் எனக்கு வேலை கிடையாது. அப்ப கண்டிப்பா அது எனக்கு என்ன வராதுன்னு பாத்தீங்கன்னா அது வராது. அப்ப எனக்கு நான் இங்க என்ன ஃபார்முலா யூஸ் பண்ணோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சிஎஸ்ஐ ஃபார்முலா வந்து யூஸ் பண்ணோம். ஓகேவா? So CSI cylinder formula use பண்ணி ஒரே ரெவல்யூஷனுக்கு அது எவ்வளவு ஏரியா கவர் பண்ணுது அப்படின்னு வந்து பார்க்க போறோம். ஓகேவா? ஓகே, ஒரு ரெவல்யூஷனுக்கு எவ்வளவு கவர் பண்ணுதுன்னா என்ன, அது ஒரு ரவுண்ட் ஹோலா சுத்தி வர்ற ஏரியாவை தான் அது கவர் பண்ணிருக்கும். ஓகேவா? Okay, so first area of one revolution வந்து கண்டுபிடிப்போம். ஏரியா ஆஃப் ஒன் ரெவல்யூஷன், அதாவது சிஎஸ்ஐ ஆஃப் சிலிண்டர். ஓகேவா? அதோட ஃபார்முலா என்ன நமக்கு இப்பதான் படிச்சோம், 2 pi RH அப்படின்னு. ஓகேவா? Then 2 into 22/7 into radius இங்க என்னது, டயாமீட்டர் தான் நமக்கு 2.8ன்னு கொடுத்துருக்கான். That means radius எனக்கு என்ன 1.4 அப்படிங்கிறது. ஓகேவா? ஓகே, 1.4 into height எவ்வளவு கொடுத்துருக்கான் நமக்கு இங்க, லென்த் வந்து 3 மீட்டர்னு கொடுத்துருக்கான். ஸோ இன்டூ 3. ஓகேவா? ஓகே, இந்த 7ஆல இந்த 1.4 அடிக்கும் போது எனக்கு 0.2 அப்படின்னு வந்து கிடைக்கும். ஓகேவா? ஓகே, ஸோ மொத்தமா 44 into 0.6 multiple பண்ணும்போது எனக்கு என்ன வேல்யூ கிடைக்கும்னா 26.4 அப்படின்னு எனக்கு வேல்யூ கிடைக்கும். ஸோ ஒரு ரெவல்யூஷனுக்கு என்னால 26.4 சென்டிமீட்டர் கியூபை வந்து என்னால வந்து கவர் பண்ண முடியும் இந்த சிலிண்டரால. அப்போ மொத்தமா 8 ரெவல்யூஷனுக்கு, அப்ப ஏரியா ஆஃப் 8 ரெவல்யூஷன்ஸ் எப்படி போடலாம் நம்ம, 8 into 26.4. ஓகேவா? மல்டிபிள் பண்ணும்போது எனக்கு உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 211.2 மீட்டர் ஸ்கொயர் அப்படின்னு வந்து வேல்யூ கிடைக்கும். ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் சம் போவோமா? நெக்ஸ்ட் சம் என்ன கொடுத்திருக்காங்கன்னா, from a solid cylinder 2.4 centimeter and diameter 1.4 centimeter, a conical cavity of the same height and base is hollowed out. Find the total surface area of the remaining solid அப்படின்னு வந்து கேக்குறாங்க. அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு சிலிண்டர் இருக்கு. ஓகேவா? அதோட 2.4 அப்படிங்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா அதோட ஹைட். ஓகேவா? ஓகே, 2.4 சென்டிமீட்டர் ஹைட் இருக்க ஒரு சிலிண்டர், தென் அதோட டயாமீட்டர் வந்து 1.4, that means radius வந்து 0.7 அப்படிங்கிறது. ஓகேவா? அப்படி ஒண்ணு இருக்கு. அதுல இருந்து என்ன பண்றாங்கன்னா அதே ஹைட் இருக்க ஒரு அதே ஹைட் அண்ட் பேஸ் இருக்க ஒரு கோனை வந்து அதுல இருந்து காவ் பண்ணி எடுத்துடுறாங்க. எடுத்ததுக்கு அப்புறம் இப்ப புதுசா ஒண்ணு இருக்கு இல்லையா, அதோட டோட்டல் சர்ஃபேஸ் ஏரியா என்ன அப்படின்னு வந்து கேக்குறாங்க. இப்ப நான் டயக்ராம் வரையறேன் பாருங்க.
ஓகே, இப்படி வந்து எனக்கு ஒரு சிலிண்டர் இருக்கு. ஓகேவா? சோ இதோட ஹைட் என்ன, ஹைட் எல்லாம் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா 2.4 சென்டிமீட்டர் ஹைட் இருக்கு. எனக்கு அப்புறம் ரேடியஸ் வந்து எனக்கு 0.7 இருக்கு. ஓகேவா? இதுல இருந்து என்ன பண்றாங்கன்னா ஒரு இதே ஹைட் இருக்க ஒரு கோனை வந்து காவ் பண்ணி எடுத்துடுறாங்க. சோ அதே ஹைட் இருக்க கோன்னா இப்படி இருக்குமா? இப்ப என்ன பண்ணிடுறாங்கன்னா எனக்கு இந்த ஏரியாவை மட்டும் ஃபுல்லா காவ் பண்ணி எடுத்துடுறாங்க. ஓகேவா? அப்ப எனக்கு மிச்சம் என்ன இருக்கும்? இது இருக்கும். அதே மாதிரி இந்த இது எடுத்துட்டு போனதுனால இந்த கேப் இருக்கும், தென் திரும்ப இது இருக்கும், இது இருக்கும். ஓகேவா? ஆனா மேல இருக்க இது இருக்காது, இதெல்லாம் இருக்காது. ஓகேவா? சோ நான் என்ன கண்டுபிடிக்கணும்னா டிஎஸ்ஐ கண்டுபிடிக்கணும். நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், சிஎஸ்ஐனா இது மட்டும்தான், இது மட்டும்தான் சிஎஸ்ஐ. ஆனா டிஎஸ்ஐனா எனக்கு இதுவும் கண்டுபிடிக்கணும், இதுவும் கண்டுபிடிக்கணும். ஆனா இந்த சம்ம பொறுத்த வரைக்கும் நமக்கு மாறும், ஏன்னா இதெல்லாம் அவன் எடுத்துட்டு போயிட்டான். ஓகேவா? சோ இப்ப நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா TSA of remaining solid நான் எப்படி கண்டுபிடிக்க போறேன்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சிஎஸ்ஐ ஆஃப் சிலிண்டர். ஓகேவா? நான் என்ன பண்ணிக்கிறேன்னா சிஎஸ்ஐ ஆஃப் சிலிண்டர் நான் எனக்கு அதே தானே இருக்கும், அதாவது இதுவும் இதுவும் அப்படியே தானே இருக்கும் எனக்கு. சோ அந்த சிஎஸ்ஐ ஆஃப் சிலிண்டர். அடுத்து CSI of a cone. So அந்த கோனோட இது, இப்ப கோன் இப்படி இருக்குன்னு வைங்களேன், அதோட சிஎஸ்ஐ இது. டிஎஸ்ஐன்னு கேட்டானா மட்டும்தான் நீங்க இதையும் சேர்க்கணும். ஓகேவா? சோ அப்ப அதோட சிஎஸ்ஐ இது இப்படியே தானே இருக்கு, வெளியே இதெல்லாம் போயிருச்சு, பட் ஆனா அதோட ஷேப் உள்ள அப்படியே தானே இருக்கும். சோ அப்ப சிஎஸ்ஐ ஆஃப் கோன் எழுதிக்கலாம். தென் அதுக்கப்புறம் தான் முக்கியம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏரியா ஆஃப் the bottom. ஏன்னா நம்ம அவனுக்கு கேட்டிருக்கிறது டிஎஸ்ஐ, that means நம்ம மேலே இருக்கிறதையும் ஆட் பண்ணணும், கீழே இருக்கிறதையும் ஆட் பண்ணணும். ஆனா மேல எனக்கு தேவையில்லை, ஏன்னா அவன் ஆல்ரெடி அதை கவர் பண்ணி எடுத்துட்டான். ஆனா எனக்கு கீழே இது அப்படியே தான் இருக்கு, கரெக்டா? அப்ப இதுக்கு என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதோட ஏரியா கண்டுபிடிக்கணும். So area of the bottom. இப்ப நமக்கு இங்க என்ன இருக்கு, கோன்னு ஒரு விஷயம் வந்திருக்கு. சோ கோனை பொறுத்த வரைக்கும் நம்ம என்னெல்லாம் படிக்கணும் அப்படின்னு வந்து பார்ப்போம். ஓகேவா? ஓகே, ஃபர்ஸ்ட் கோனா எப்படி இருக்கும், இப்படி இருக்கும். கோனை பொறுத்த வரைக்கும் ஹைட்னு ஒண்ணு இருக்கும், ஸ்லாண்ட் ஹைட் ஒண்ணு இருக்கும், that means லென்த்னு ஒண்ணு இருக்கும். ஓகேவா? ஹைட் அப்படின்னா இதுதான். சோ இதுதான் வந்து நமக்கு ஹைட். ஆனா லென்த் அப்படின்னு கேக்குறாங்கன்னா இதுதான் நமக்கு லென்த், இது ஹைட், இது வந்து எப்ப போல ரேடியஸ். ஓகேவா? அது மட்டும் தெரிஞ்சுக்கங்க. அடுத்தது அதோட CSI. CSI of a cone formula என்ன, பை ஆர்எல் அப்படிங்கிறது. ஓகேவா? பை ஆர்எல் அப்படிங்கிறது. இதுவே டிஎஸ்ஐ ஆஃப் அ கோன் என்ன, pi r into L plus r அப்படிங்கிறது. ஓகேவா? இதுவே கோனோட வால்யூம் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா 1/3 into pi r square h அப்படிங்கிறது இதோட வால்யூம். ஓகேவா? ஓகே, சோ டைரக்டா இப்ப போட ஆரம்பிக்கலாமா?
ஃபர்ஸ்ட் சிஎஸ்ஐ ஆஃப் சிலிண்டருக்கு நம்ம என்ன ஃபார்முலா படிச்சோம்? 2 pi r h அப்படின்னு படிச்சோம். அதே மாதிரி சிஎஸ்ஐ ஆஃப் கோன்க்கு இங்க என்ன படிச்சிருக்கோம்? பை ஆர் எல் அப்படின்னு வந்து படிச்சோம். Then area of the bottom. இது என்ன ஷேப்ல இருக்கு? சர்க்கிள் ஷேப்ல இருக்கு. ஓகேவா? சர்க்கிள் ஷேப்ல இருக்கும்போது அதோட ஏரியா கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா என்ன? ஏரியா ஆஃப் சர்க்கிள் ஃபார்முலா என்ன? பை ஆர் ஸ்கொயர் அப்படிங்கிறது. ஓகேவா? சோ பை ஆர் ஸ்கொயர் அப்படிங்கறத நான் எடுத்துக்கிறேன். ஓகேவா? சோ இதுக்கு முன்னாடி நான் என்ன சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க லென்த்னு ஒரு இருக்கு. ஆனா நமக்கு என்ன மட்டும் தான் தெரியும்னு பாத்தீங்கன்னா, இதை பொறுத்த வரைக்கும் ஹைட் 2.4ன்னு தெரியும். தென் அதே மாதிரி ரேடியஸ் 0.7 தெரியும். ஓகேவா? இங்க இருக்க ஹைட் ரேடியஸ்க்கு எல்லாம். ஆனா லென்த் நமக்கு தெரியாது. ஓகேவா? சோ கோனை பொறுத்த வரைக்கும் இந்த எல் வந்து சில டைம்ஸ் கொடுத்துருப்போம், சில டைம்ஸ் கொடுத்துருக்க மாட்டான். அப்படி எல் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, L into root of r square plus h square அப்படிங்கிறது ஃபார்முலா. ஓகேவா? So L equal to root of r square plus h square. L கண்டுபிடிக்கிறதுக்கான formula வந்து இதுதான். ஓகே ஓகே. சோ டைரக்டா நம்ம பித்தாகரஸ் தியரம் போடுவோம் இல்லையா, அதே மாதிரி தான் இவங்களும் போட்டிருக்காங்க. சோ இந்த கோனை பொறுத்த வரைக்கும் நீங்க இது எப்படி எடுக்கும் போது இந்த பக்கம் ஒரு சைடு, இந்த பக்கம் ஒரு சைடு, இது ஹைபாட்டன்யூஸ் மாதிரி இருக்கும். நம்ம அது கண்டுபிடிக்க யூஸ் பண்ணிருக்கோம் இல்லையா பித்தாகரஸ் தியரம்ல, அது மாதிரிதான் இதுவும். ஓகேவா? சோ நான் ஃபர்ஸ்ட் எல் கண்டுபிடிச்சு வச்சுக்கிறேன். இந்த சம்முக்கு எல், இந்த சம்முக்கு எல் என்னவா இருக்கும்? இங்க எனக்கு ஆர் வேல்யூ என்ன? 0.7 அப்படிங்கிறது. 0.7 ஸ்கொயர் பிளஸ் ஹைட் என்ன? 2.4 அப்படிங்கிறது எனக்கு கரெக்டா? ஓகே. தென் 2.4 ஸ்கொயர் போடும்போது எனக்கு இங்க என்ன கிடைக்கும்? இங்க 0.49 கிடைக்கும். இங்க எனக்கு என்ன கிடைக்கும்னா 5.76 அப்படிங்கிறது வந்து கிடைக்கும். ரெண்டையும் ஆட் பண்ணும்போது எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 6.25 அப்படின்னு வந்து கிடைக்கும். That means இதை வெளியே இருந்து எடுக்கும்போது எனக்கு என்ன கிடைக்கும்னா 2.5, அதாவது 25, 625 அப்படிங்கிறது 25 ஓட ஸ்கொயர். ஸோ அந்த ரூட்ல இருந்து வெளியே எடுக்கும் போது 25 கிடைக்கும். ஆனா இங்க 6.25 இருக்காங்காட்டி நமக்கு வெளியே 2.5 சென்டிமீட்டர் வந்து கிடைக்கும். ஓகேவா? ஸோ இப்போ நான் எல் வேல்யூ இங்க கண்டுபிடிச்சிட்டா நான் என்னன்னு கண்டுபிடிச்சிருக்கேன்? 2.5 கண்டுபிடிச்சிருக்கேன். ஸோ எல் வேல்யூ எனக்கு என்ன? 2.5 அப்படிங்கிறது. ஸோ டைரக்டா எல்லாத்தையும் அப்ளை பண்ணுங்க. ஆனா அதுக்கு முன்னாடி இன்னும் சிம்பிளிஃபை பண்றதுக்கு என்ன பண்ணலாம்னா, எல்லாத்துலயுமே பையார் காமனா இருக்கு கரெக்டா? ஸோ நான் என்ன பண்ணிக்கிறேன்னா பையார காமனா எடுத்துக்கிறேன். அப்படி காமனா எடுக்கும்போது ஃபர்ஸ்ட் இதுல எனக்கு 2வும் ஹச்சும் ரிமைனிங் இருக்கும். தென் இங்க எல் மட்டும் இருக்கும். இங்க எனக்கு என்ன இருக்குன்னா ஒரே ஒரு ஆர், ஏன்னா இங்க ஆர் ஸ்கொயர் இருக்கு, நான் ஒரு ஆர் தான் வெளியே எடுத்திருக்கேன். அப்ப இன்னொரு ஆர் இருக்கும். ஓகேவா? ஓகே, டைரக்டா அப்ளை பண்ணுங்க. ஸோ பைக்கு 22/7, R value 0.7, தென் 2 இன்டூ ஹைட்டோட வேல்யூ 2.4 அப்படிங்கிறது. இங்க லென்த்துக்கு என்ன கண்டுபிடிச்சோம்? 2.5 அப்படிங்கிறது. ரேடியஸ் எவ்வளோ? 0.7 அப்படிங்கிறது. ஓகேவா? ஓகே. ஸோ இந்த 2 ஆல் இந்த 7ஆல இந்த 7 அடிக்கும்போது 0.1 அப்படின்னு வந்து வரும். ஓகேவா? Okay. Then 22 into 0.1ஆல மல்டிபிள் பண்ணும்போது என்ன கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 2.2 அப்படின்னு வந்து கிடைக்கும். ஓகேவா? தென் 2.2 இன்டூ 2.24ஓட வேல்யூ என்ன? ஹோலா தான் மல்டிபிள் ஆகணும். ஓகேவா? 2.24ஓட வேல்யூ என்ன அப்படின்னா 4.8 plus 2.5 plus 0.7. ஓகேவா? ஓகே, இந்த 2.2 அப்படியே தான் இருக்கும். தென் இது எல்லாத்தையும் ஆட் பண்ணும்போது 4.8 plus 2.5 plus 0.7 எல்லாத்தையும் ஆட் பண்ணும்போது என்ன கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா 8 வந்து கிடைக்கும். ஓகேவா? Okay, 8. So 2.2 into 8 multiple பண்ணும்போது என்ன கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா 17.6 மீட்டர் ஸ்கொயர் அப்படின்னு வந்து எனக்கு வேல்யூ கிடைக்கும். ஓகேவா? ஓகே, ஃபர்ஸ்ட் இந்த சம பொறுத்த வரைக்கும் நீங்க டயக்ராம் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஸோ உங்களுக்கு சிஎஸ்ஐ எது டிஎஸ்ஐ எதுன்னு தெரிஞ்சிருக்கணும். தென் அதுக்கப்புறம் எதுக்கு எப்படி போடணும். இப்போ நம்ம வந்து ஹோலா வந்து மேல கீழே ரெண்டுமே இருந்திருந்ததுன்னா டிஎஸ்ஐ ஆஃப் கோனே போட்டிருக்கலாம். ஆனா அவங்க மேல இருக்கிறத கவ் பண்ணி எடுத்துட்டாங்க. அதனால நம்ம வந்து கீழே இருக்கிறதா போடணும். ஸோ பாட்டம் வந்து சர்க்கிள் ஷேப்ல இருக்கங்காட்டி நமக்கு வந்து area of the circle formula வந்து யூஸ் பண்ணோம். ஓகேவா? ஸோ எங்க எந்த ஃபார்முலா யூஸ் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி நீங்க தான் தெரிஞ்சுக்கணும். தென் அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் இருக்கு கரெக்டா. இதுலயே ஹாலோ சிலிண்டர் இருக்கு, ஹாலோ கோன் இருக்கு, ஸ்பியர் இருக்கு, இது மாதிரி இன்னும் கொஞ்சம் இருக்கு, ஹாலோ ஸ்பியர் இருக்கு. அதெல்லாமே வந்து நம்ம நாளைக்கு கிளாஸ்ல வந்து பார்க்கலாம். ஓகே ஓகே, ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க, நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ்ல கிளியர் பண்ணலாம். Thank you.